விவசாயம் தொழில் ரொம்ப காலமாகவே நஷ்டத்திலேயே போகுது. எது எடுத்தாலும் நஷ்டம்.
உங்க பேரு நட்சத்திரம்
செந்தில்குமார், அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி.
வந்து வணங்கிடுங்க. தெளிவா அகத்தியன் என்ன கவனம்
சாமி சித்தரை வணக்கம். வீடு மனை நல்லா இருக்கா? வீட்டில் மனைவிக்கு அடிக்கடி உடம்புல சரியில்லாமல் ஆயிடுது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் அது வருது.
முதல்ல அவங்க குடும்ப சுபிக்ஷத்தை கேட்க அதை
ஆமாம், இப்போ வீடு குடும்ப சுபிட்சம், அப்புறம் அதனால் நான் தொழில் நஷ்டம், அதை சரி பண்ணணும்.
அதுக்கு என்ன செய்யணும்னு அகத்தியன் வேண்டிக்கணும்.
சரி,
பல வருடங்களா நஷ்டம் இருக்கா?
அடுத்து இந்த தொழில் அப்படியே நீடிக்கலாமுங்களா? தொழில் பண்ணலாமா ங்கிறது. தேங்காய் வியாபாரம். தேங்காய் களத்தில் தீய சக்திகள் இருக்கிறதாக ஒரு சொல்கிறாங்க, நாங்கள் பார்க்கல. தேங்காய் களம் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் களத்தில் தீய சக்திகள் நடமாடுவதாக.
பார்க்கணும்.
யாம் உரைத்தவாறு மாற்றுநிலை என்பது பிரபஞ்சத்தில் வலம் வருவது என்பது உண்மை. அவ்வாறு வலம் வருகின்ற மாற்று நிலைகளால் ஏற்படுகின்ற தாக்கங்களிலிருந்து எளிதாக விடுபடலாம் என்பதும் நிதர்சனமான நித்தியம் சத்தியம் என்றும் அகத்தியன் நல்ல அருளாற்றல் கொண்ட ஆசி வழங்கி உமது இல்லமதிலே சிவத்திருநேற்று சாம்பலினை
ஆமாடா, உங்க வாழை படம் எடுத்து உங்க கால் கறக்கத்தேன்.
பெற்று உமது இல்லத்தில் பால திரிபுர சுந்தரியினுடைய அனுக்கிரக திருவுருவப் படத்தினை வைத்து ஆற்றலாய் அத்தகைய திருவுருவப் படத்திற்கு தினமும் தூபதீப ஆராதனைகள் காண்பித்து ஆற்றலாய் உம்முடைய பணிகளோடு நீர் வலம் வருகின்ற பொழுது ஆற்றல் ஆற்றல் என்று எதற்காக அகத்தியன் உரைக்கின்றோம் என்றால், ஆற்றல் என்கின்ற வார்த்தையினை பிரயோகப்படுத்துகின்ற பொழுது ஆசிக்கு முன்பதாக உமை அருள்வளைய ஆற்றல் சூழ்ந்து கொண்டு அற்புதமாய் அந்நிலை தவழ்கின்ற ஆசி உமை வந்தடைவதற்காக, நல்நிலை தவழ்கின்ற ஆசி உமை வந்தடைவதற்காகவே அனைவருக்கும் ஆசி கூறுகின்ற பொழுது ஆற்றல் என்ற வார்த்தை தனை அகத்தியன் அனுக்கிரக நிலையால் அபரிமிதமாக பயன்படுத்துகின்ற சூழல் என்றும் வழங்கி பாலதிரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படத்தினை உமது இல்லத்தில் வைத்து தூபதீப ஆராதனைகளோடு வணங்கி வலம் வருகின்ற பொழுது சிவத்திருநீற்று சாம்பலினை உமது களம் அமைந்திருக்கின்ற அத்தகைய வளாகங்களிலே நாள் திசையும் சென்று தெளித்து, அத்திருநீற்று சாம்பலினை நாள் திசையும் சென்று தெளித்து அற்புதமாக மஞ்சள் நீரோடு அத்தர்புணுகு ஜவ்வாது அதில் ஆற்றல் கொண்டு பச்சை கற்பூரமும் கலந்து களத்தை சுற்றிலும் உமது பணி நடைபெறுகின்ற இடத்தை சுற்றிலும் உமது இல்லத்தை சுற்றிலும் தெளித்து நீர் நல்நிலை மனதிர நம்பிக்கையோடு நடைபோட வேண்டும். இது ஆருடம் கூறுகின்ற தலம் போல் அல்லாது, ஆருடம் ஜோதிடம் கூறுகின்ற தலம் போல் அல்லாது, இறை உள்ளிருந்து கூறுகின்ற அனுக்கிரக ஆசி என்றும் இறை கூறுகின்ற ஆசி மொழிகளே என்றும் நல் நிலைதனை தன் மனதில் நம்பிக்கையோடு வைத்து அமர்ந்து அற்புதமாக உம்முடைய பணியாளர்கள் இணையாளர்களோடும் அளவுக்கு அதிகமான முறைதனிலே உரையாடாது, அவர்களோடு அளவுக்கு அதிகமான முறைதனிலே அமர்ந்து உரையாடாது, அவர்கள் பணி நிமித்தம் அவர்களோடு உரையாடி ஆற்றலாக உம்முடைய இகலோக வாழ்வுதனை கழித்து வருகின்ற பொழுது எத்தகைய தீய செயலுக்கும் அங்கு இடமில்லை, தீய ஆற்றலுக்கும் இடமில்லை என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அற்புதமான சஷ்டி பெருநாள் அன்று வாசி நாளுக்கு அடுத்தாற்போல் வருகின்ற சஷ்டி பெருநாள் அன்று நீர் சபை நோக்கி வந்து சபையில் கூறுகின்ற ஆகம நெறிமுறைகளை கடைப்பிடிக்க அகத்தியன் நல்லாசி அனுமதி வழங்கி அற்புதமான மாற்று சக்திகள் என்று இகலோகத்தில் உணரக்கூடிய அத்துணை நிலைகளையும் வேறறுக்கும் நல்ல ஆசியாக சத்ரு சம்ஹார சடாச்சர நிலைதலும் சரவணபவ ஆசியாக யாம் உமக்கு அளித்து அமர்ந்திருக்கின்றோம்.
இது பேப்பர் இருங்க.